Juicy, spark the happiness. Quench the thirst naturally.
Something is wrong. நம்ம இங்கேருந்து போயிடலாம் வேணும்.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
Simmarasi நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசி simmarasi என்றால் உங்களுக்கான பதிவு, நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் எப்படி இருக்கும், உங்க ஜென்ம ராசி எப்படி இருக்கும், simmarasi எப்படி இருக்கு. அதாவது simmarasi அப்படின்னு சொல்லும்போது சில பேருக்கு நிறைய மன வருத்தங்கள் உண்டு. சில பேர் எனக்கே நேரடியாக சொல்லியிருக்காங்க, சுவாமி எல்லாரும் ஆஹா ஓஹோன்னுலாம் சொன்னாங்க, பணம் வந்து கூரையை பிச்சுக்கிட்டெல்லாம் கொட்டும் சொன்னாங்க, கூரையை பிச்சுட்டு கொட்டாமல் இருந்தால் பரவாயில்ல, கொட்டினா பரவாயில்ல, கொட்டாமல் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் நடுத்தருவில் நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை மட்டும் வராமல் இருந்தால் எனக்கு போதும் அப்படிங்கிற அளவுக்கு சில பேர் சொல்லியிருக்காங்க. ஏன்னா சிலர் வந்து மக்களுடைய ஜென்மராசி பலன்கள் நம்ம சொல்கிறது அப்படிங்கிறது மக்களுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய பலன்கள் அத்தனை 12 ராசிகளுக்கு நான் சொல்கிறேன்னா நான் சொல்லக்கூடிய பலன்கள் 90% அவனுடைய சொந்த வாழ்க்கையில் நடந்திருக்கணும். சாமி நீங்கள் சொன்னது கரெக்ட் அப்படின்னு சொல்லணும். அதுதான் வந்து பலன்கள். அதுதான் கூரையை பிச்சுட்டு கொட்டும், வானத்தை பிச்சுட்டு கொட்டும்லாம் எல்லாம் கிடையாது. கொட்டுறவங்களுக்கும் கொட்டும், அவங்களுடைய சுயஜாதகம்னு ஒன்று இருக்குது. நம்ம சொல்கிறது பொது பலன்கள். அப்போ அது எப்படி இருக்கும், எப்படி சொல்லணும் அப்படிங்கிறது விஷயம் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதிக நம்பிக்கை கொண்டவர்கள் simmarasi சொல்லும்போது மக நட்சத்திரம் simmarasi, உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதம் simmarasi, பூர்வ நட்சத்திரம் simmarasi. இந்த ஜென்ம ராசியில பிறந்தவர்களுக்கு ஆட்சி எண்ணத்துடன் வாழ்பவர்கள். சில பேர் அரசியலில் இருப்பவர்களுக்கு நம்ம எப்படியாவது ஆட்சியை பிடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள்லாம் மைண்டில் ஓடும். எப்படியாவது இந்த வாட்டி ஆட்சியை பிடிச்சிடணும், ஏதாவது ஒரு செலவு, ஏன்னா ஆளுமை, ஆட்சியை பிடிச்சிடணும், இதுக்காக அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் அந்த யோகா அமைப்புக்கெல்லாமே உண்டு. தன்னம்பிக்கையால் எதையும் சாதிக்கக்கூடிய திறன் படைத்தவர்கள். தன்னம்பிக்கை அதிகமாக உண்டு. பண்ணலாம் சார், எது ரெண்டுல ஒன்று பார்த்துடலாம், எதா இருந்தாலும் சரி அப்படிங்கிற அளவுக்குலாம் இருக்கக்கூடியவர்களாகும். பொறுப்புடன் செயல்படுவீர்கள் இருப்பாங்க. ஆனால் சற்று அகந்தையுடன் நடப்பதை குறைத்து கொள்ள வேண்டும். அதாவது உங்களுக்கு எல்லா நல்ல குணங்கள் இருக்கலாம், அகந்தை இருக்கக்கூடாது. நான் தான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அந்த குணத்தை நீங்கள் வச்சுட்டீங்க, உங்களுக்கு அதுக்கப்புறம் கஷ்டம்தான். அகந்தை இல்லாமல் இருந்தால் நீங்கள் சிறப்பானவர்கள். அதே போல கணவன் மனைவி ஒற்றுமையுடன் இருக்கக்கூடியவர்கள். சிறு சிறு சண்டை சச்சரவுகள் வந்து மறையும். சில பேர் பிரிஞ்சு இருப்பாங்க. ஒன்றும் இல்லாத பிரச்சனைக்கு மூணாவது மனுஷர்களால் சண்டை வந்து பிரிஞ்சு இருக்கக்கூடியவர்கள் இருக்காங்க. பணத்தினால பிரிஞ்சு இருக்கக்கூடியவர்கள் இருக்காங்க. சந்தேகத்தினால் பிரிந்து இருக்கக்கூடியவர்கள் இருக்காங்க.
சொத்து பிரச்சனையால் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவிகள்லாம் இன்னைக்கு இருக்காங்க. ஆனால் விட்டு கொடுத்து போனால் கெட்டு போவதில்லை, கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சில விஷயங்கள்லாம் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான காதல் சில பேருக்கு இருக்கும், தீவிரமான பாசமும் இருக்கும். அதே போல் திருமண வாழ்க்கையில் ஒரு சில பேருக்கு நல்லா அமைஞ்சு நல்லா அமோகமாக இருக்கக்கூடியவர்களும் இருப்பாங்க. அதே போல் சொந்த தொழில், வேலை வாய்ப்பு இதிலெல்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சில பேருக்கு வேலை விஷயம் சரியாக அமையாது, வேலை அமையாது. இப்போ கண்டகச்சனி வேற, வேலை அமையாது. சில பேருக்கு வேலைக்கு போய் வேலை செய்கிற இடத்துல ஆயிரத்தெட்டு குறை சொல்லுவான். எனக்கு இந்த வேலை அவன் சரியில்லை, இவன் ஏய் அவன் அவன் அப்புறம் அப்படி தான்டா இருப்பான், நீ எப்படி இருக்க, நீ போய் உன் வேலையை பாரு, உன் வேலையை செய்ய, உன்னுடைய தனித்திறமை இருந்தால் உன்னுடைய திறமையை நீ காட்டு, உன்னுடைய சில விஷயங்கள்லாம் நீ பண்ணு. அவன் சரியில்லை இவன் சரியில்லைன்னு அங்கே போக மாட்டேன் இங்கே போக மாட்டேன்னா நீ வீட்டிலே தான் இருக்கணும், வேறு வழி இல்லை. வீட்டில் எத்தனை நாள் வச்சுக்க உனக்கு சோறு போடுவாங்க சொல்லுங்க பார்க்கலாம். அவங்களுக்கும் எவ்வளோ, அம்மா அப்பாவுக்கும் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும். பையன் வேலைக்கு போலையே, குடும்பத்தில் இப்படி இருக்க, கடன் இவ்வளோ இருக்குன்னு அவங்களும் நினைக்க மாட்டாங்களா? எல்லாமே இருக்குது. எல்லாத்தையும் அனுசரித்து பிள்ளைகள் செய்யணும். ஒரு குறிப்பிட்ட, அதாவது ஆண்களாக பிறந்தால் குறிப்பிட்ட வயசு வரைக்கும் வேணால் நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு குடும்பம், பொறுப்பு, உங்களுக்குன்னு சில விஷயங்கள் வரும்போது உங்களுக்கு தெரியும். அதனால் நீங்கள் எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் பார்த்து நிதானித்து செயல்படுங்க எல்லா விஷயத்துலையுமே. பணம் விஷயம், பணத்தில் ஒரு நேர்த்தியான சில விஷயங்கள் இருக்குது பண விஷயம். ஆனால் சிறந்த வாழ்க்கை தரம் விரும்புவதால் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா செலவுகள் அதிகரிக்கும். பணம் சம்பாதிப்பீங்க, பணம் வரும், பணம் வந்து பார்த்தீங்கன்னா நேர்த்தியான முறையில் நல்ல முறையில் பணம் வரும். சில பேருக்கு செலவு அதிகமாக இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடன் அதிகமாக இருக்கும். கொடுத்த பணம் ஏமாந்துருப்பாங்க, பணம் வராது, லட்சக்கணக்கில் கொடுத்து ஏமாந்துருப்பாங்க. எதையுமே எழுதி வாங்கிக்காம நம்பிக்கையின் பேரில் நண்பர்களுக்கு கொடுத்து ஏமாந்துருப்பாங்க. இந்த மாதிரியான இந்த ஜென்மராசி பலன்கள்ல இவ்வளவும் உண்டுங்க, இவ்வளவும் பண்ணுவாங்கங்க, இவ்வளவும் சில விஷயங்கள்லாம் உண்டு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் வரும், வருமானம் வரத்துக்கான சில விஷயங்களை சில பேர் பண்ணுவாங்க. சொந்த தொழில் செய்பவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறு குறு தொழில் செய்பவர்கள், ஒரு டீ கடை, பேக்கரி ஷாப்பு சில பேர் வச்சிருக்கிறவங்களுக்குலாம் ஓரளவுக்கு வருமானங்கள்லாம் சில பேர் வரும். அப்பப்போ பிரச்சனைகளும் வரும், சில சில பிரச்சனைகளும் வரும், கவனமாக இருக்கணும். வேலையில் இருக்கிறவங்களும் சரி, அதே போல் நீங்கள் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறீங்களா, ஒரு தனியார் நிறுவனத்தில் ஒரு மீடியாவில் வேலை பார்க்குறீங்களா, ஒரு கலைத்துறையில் இருக்கீங்களா, ஒரு வேலை பார்க்குறீங்களா, சொல்கிறீங்களா, சொல்லும் செயலும் சரியாக இருக்க வேண்டும். கரெக்டாக வேலை பாருங்கள், கரெக்டாக சில விஷயங்கள்லாம் பண்ணுங்கள், சக்ஸஸ் பண்ணுங்கள். வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட சொல்கிறேன், சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பிரச்சனைகள் நிறையா சில பேருக்குலாம் வரும். ஆனால் இந்த மாதிரி இந்த ஜென்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் மேனேஜராக இருப்பாங்க, அரசாங்க அதிகாரியாக இருப்பார்கள், பொது மேடையில் பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள், அரசியலில் இருப்பவர்களாக இருப்பார்கள், மேனேஜ்மெண்ட்டில் இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க, கல்வித்துறையில் இருக்கக்கூடியவர்கள்லாம் இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து மேன்மை, திட்டமிடும் சக்தி அதிகம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். தந்தையின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும், அப்பாவுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். இப்பெல்லாம் அப்பாவோட ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்குது.
குடும்பத்தை இயக்கும் சிந்தனை இருக்கு. உங்கள் நெருங்கிய நண்பர்களாக இருப்பார்கள். உறவுகளில் நேர்மையும் கட்டுப்பாடும் உண்டு. ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இதயத்தில் அழுத்தம், உடல் நலத்தில் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதயத்தில் அழுத்தம், ஹார்ட் சம்மந்தப்பட்டதில் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒரு தடவை வந்து நீங்கள் ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா ஜென்ரல் செக்கப்லாம் சொல்கிறாங்க இல்லையா, செக் பண்ணிக்கோங்க. இதயத்தில் அழுத்தம், நரம்பு சோர்வு, மன அழுத்தம் போன்றவை ஏற்படலாம். தலைவலி, இரத்த அழுத்தம் சாத்தியம். மன அமைதி தேவை. இவ்வளவும் உங்களுக்கு இருக்குது. லங்ஸு, கிட்னி சம்மந்தப்பட்டது, பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனைகள், பெண்களுக்கு அசதி, பெண்கள் வாகனத்தில் கவனமாக போகணும். பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலை செய்கிற இடத்துல போட்டி பொறாமைகள் அதிகமாக இருக்கும். பெண்கள் கவனமாக இருக்க வேண்டும். சொத்து பிரச்சனைகள் நிறையா வரும், ஸோ கவனமாக இருக்கணும். நில பிரச்சனைகள் நிறையா வரும், கவனமாக இருக்கணும். ஸோ இதிலெல்லாம் நீங்கள் கவனமாக இருந்தால்தான் உங்களுக்கு சிறப்பாக இருக்க முடியும். அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூர்வ ஜென்ம கர்மா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிறரின் உணர்வுகளை மதிக்காமை போன்ற காரணங்களால் பூர்வ ஜென்மத்தில் உறவுகளில் பிரிவுகள் நிறைய ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு இருக்கு. உங்களுக்கு போன ஜென்மத்தில் நிறைய பிரிவுகள், பிரச்சனைகள், இழப்புகள் இதெல்லாம் பூர்வ ஜென்மத்தில் அவங்க சிம்மராசிக்கு நிறையா இருந்திருக்கு. அதனால தான் இந்த சில பேருக்கு இந்த ஜென்மத்தில் சில கர்மாக்கள் தொடர்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், முடிஞ்சால் திருமணஞ்சேரி போயிட்டு வாங்க, சூரிய நாராயணர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, சூரிய நாராயணர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, திருமணஞ்சேரி போயிட்டு வாங்க. இதெல்லாம் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை கொடுக்கும். இப்போ திருக்கொள்ளிக்காடு போயிட்டு வர்றது சிறப்பு. ஏன்னா கண்டகச்சனி நடக்கிறது. திருக்கொள்ளிக்காடு போயிட்டு நவகிரக சாந்தி பரிகார ஹோமம் பண்ணிட்டு வாங்க. ஸோ உங்கள் ராசிக்கு நீங்கள் சிறப்பாக இருப்பீங்க. அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்கள் 1, நல்ல எண்கள், நல்ல அதிர்ஷ்டமான நிறங்கள் அப்படின்னு எடுத்துட்டோன்னே ஆரஞ்சு நிறம், அதே போல் வந்து பர்பிள் கலர், ரெட் கலர் இதெல்லாம் நல்லா இருக்கும். அதே போல் வந்து அதிர்ஷ்ட கிழமை அப்படின்னு சொல்லும்போது ஞாயிற்றுக்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை எல்லாம் அதிர்ஷ்ட கிழமையாக உங்களுக்கு அமையக்கூடியதாக இருக்கும். நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரம் என்ன மந்திரம் சொன்னால் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு நீங்கள் சிறப்பாக இருப்பீர்கள் என்றால் ஓம் சூர்யாய நமஹா, ஓம் சூர்யாய நமஹா, ஓம் சூர்யாய நமஹா அப்படின்னு சொல்லுங்க. ஆத்மார்த்தமாக சொல்லுங்க. கையில் விபூதி வச்சுட்டு சொல்லுங்க. சொல்லிட்டு அந்த விபூதியை இட்டுக்கோங்க. வாழ்க்கையில சிறப்பாக மேலே மேலே வருவீங்க. வாழ்க வளமுடன்.